இந்த வீடியோவை லைக் செய்துவிட்டு பார்க்கவும். விஷ்ணுவின் எட்டாவது அவதாரம் கிருஷ்ணர் ஆவார். விஷ்ணுவின் எட்டாவது அவதாரம் கிருஷ்ணர் ஆவார். கிருஷ்ணரின் அவதாரமானது தீயவர்களை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட அவதரித்ததாக புராணங்கள் கூறுகின்றன. கிருஷ்ணர் தேவகி மற்றும் வசுதேவரின் எட்டாவது குழந்தையாக அஷ்டமி திதியில் பிறந்தார். கிருஷ்ணர் அவதரித்த காலத்தில் தீய அரசன் கம்சன் ஆட்சி செய்து வந்தான். கம்சன் கிருஷ்ணரால்தான் கொல்லப்படுவான் என்று சாபம் பெற்றிருந்தான். கம்சனின் கொடுங்கோல் ஆட்சியில் இருந்து மக்களைக் காக்க விஷ்ணு கிருஷ்ணராக அவதரித்தார். கிருஷ்ணர் தனது குழந்தைப் பருவத்தில் இருந்தே பல அற்புதங்களை நிகழ்த்தினார். மேலும் கம்சனின் கொடுமைகளுக்கு முடிவு கட்டினார். பகவான் கிருஷ்ணர் இந்து மதத்தில் மிகவும் பரவலாக மதிக்கப்படும் தெய்வங்களில் ஒருவர். அவர் ஒரு மாடு மேய்ப்பராக இருந்தார். சில நேரங்களில் தேரோட்டி அல்லது அரசியல்வாதியாக சித்தரிக்கப்படுகிறார். அவர் விதிகளை சாதுரியமாக மாற்றினார். கிருஷ்ணரைச் சுற்றி பல கதைகள் இருப்பதால் அவர் பல்வேறு வடிவங்களில் சித்தரிக்கப்படுகிறார்.
மிகவும் பொதுவான கதை கிருஷ்ணரை புல்லாங்குழல் வாசிக்கும் ஒரு தெய்வீக காதலராக விவரிக்கிறது. அவர் தனது குழந்தை வடிவத்திலும் விவரிக்கப்படுகிறார். ஓவியங்களில் கிருஷ்ணர் பெரும்பாலும் நீல நிற தோலைக் கொண்டுள்ளார். மஞ்சள் நிற இடுப்புத் துணியுடன் மயில் இறகுகளால் ஆன கிரீடத்தை அணிந்துள்ளார். மகாபாரதத்தில் கிருஷ்ணனின் பங்கு மிகவும் முக்கியமானதும் பன்முகத்தன்மை கொண்டதுமாகும். அவர் பாண்டவர்களின் நண்பராகவும் வழிகாட்டியாகவும், குறிப்பாக அர்ஜுனனின் தேரோட்டியாகவும் இருந்துள்ளார். குருச்சேத்திரப் போரின் போது அர்ஜுனன் போர் செய்ய தயங்கிய போது கிருஷ்ணர் அவனுக்கு கீதை உபதேசம் செய்தார். இந்த உபதேசத்தில் கர்ம யோகம், ஞான யோகம் மற்றும் பக்தி யோகம் ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தார். கிருஷ்ணரின் போதனைகள் இன்றும் உலகெங்கும் உள்ள மக்களுக்கு வழிகாட்டியாக உள்ளன. இந்தியாவில் நூற்று ஐம்பது இஸ்கான் கோயில்கள் வரை உள்ளன. மேலும் நூற்றுக்கணக்கான, இல்லையெனில் ஆயிரக்கணக்கான பிற பழமையான கிருஷ்ணர் கோயில்கள் இந்தியாவில் உள்ளன. விஷ்ணுவின் எட்டாவது அவதாரம் கிருஷ்ணர் ஆவார்.
அடுத்த அவதாரத்தைக் காண இந்த வீடியோவை லைக் செய்யவும். நன்றி.